நரகத்துடைய அடித்தட்டுல நீங்க தான் இருப்பீங்க. அப்போ இன்னைக்கு நயவஞ்சகர்கள் அப்படின்னு எடுக்கும்போது நம்ம யார் வருவா இன்னைக்கு அந்த இடத்துல? யார் இஸ்லாத்தை வந்து வாயால ஏத்துக்கிட்டேன்னு சொல்லிட்டு செயல்கள் எல்லாம் முஸ்லீம் அல்லாதவர்கள் செய்யற மாதிரி வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா, இப்ப இவன் யாரு? முனாஃபிக். வாயால முஸ்லீமு, செயலால அவன் முஸ்லீம் இல்லை. அப்போ இந்த மாதிரியான ஆட்கள்னால இந்த சொசைட்டில என்ன ஏற்படும் அப்படின்னா ராங் மெசேஜ் போகும். இப்போ இன்னைக்கும் எடுத்துக்கோ, இஸ்லாம் என்ன சொல்லுது அப்படின்னு ஒரு மெசேஜ் வந்து நீ சொல்லு. சொன்ன உடனே அவங்க என்ன பண்ணுவாங்க? சொன்ன உடனே என்ன பண்ணுவாங்க? நீங்க இப்படி சொல்றீங்க பாய், ஆனா எங்களுக்கு பக்கத்துல ஒரு பாய் இருக்கிறாரு, அந்த பாய் இப்படி பண்றாரு, இப்போ இஸ்லாத்துல இல்லைன்னா இந்த பாய் எப்படி இப்படி பண்ணுவாரு அப்படின்னு கேட்பாங்க. அப்ப அவங்க இஸ்லாமா யாரை பார்த்து கத்துக்கிறாங்க? எதை வச்சு எடை போடுறாங்க? முஸ்லீம்களை வச்சுதான் அவங்க எடை போடுறாங்க. அப்போ முஸ்லீமுக்கு இஸ்லாத்துல இதுதான் கொள்கைன்னா ஏன் இந்த முஸ்லீம் தண்ணி அடிக்கிறாரு? இஸ்லாத்துல இதுதான் கொள்கை அப்படின்னா சினிமா வந்து இப்படி இருக்கு தடை பண்ணா ஏன் இவர் நடிக்கிறாரு? இஸ்லாத்துல வந்து இது ஹராம் அப்படின்னா ஏன் இவர் செய்யறாரு? அப்ப அதை காமிச்சு காமிச்சு அவங்க வந்து கேட்கறாங்க. அப்போ மக்களுக்கு குழப்பம் ஏற்படுதா இல்லையா? ஒரு இஸ்லாத்தை வந்து கத்துக்க வர்ற ஒரு மக்களுக்கு குழப்பம் ஏற்படுதா இல்லையா? முஸ்லீமை பார்த்து இஸ்லாம் கத்துக்க முடியலன்னா அவன் எங்க போய் கத்துக்குவான்? அப்ப இந்த குழப்பத்தை ஏற்படுத்தினதுனால அவனுக்கு தெளிவா இருந்திருந்துச்சுன்னா அவன் சொர்க்கத்துக்கு போயிடும். அவன் வந்து சரியான பாதையை செலக்ட் பண்ணியிருப்பானா? நீ கரெக்டான இஸ்லாமை ஃபாலோ பண்ணியிருந்தா அவன் கரெக்டான இஸ்லாமை அவன் செலக்ட் பண்ணியிருப்பானா? தப்பான இஸ்லாமை ஃபாலோ பண்ணதுனால உன்னால அவன் நரகத்துக்கு போனான். அவனுக்கு வந்து அந்த கொள்கை என்னன்னு பிடிபடல. அப்போ அதை விட பெஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா, அதை விட சரியான நீதி என்னவா இருக்கணும் அப்படின்னா, அவனை விட கீழே நரகத்துல நீ வந்து சாகணும். அவன் கிடைக்கிற நரகத்தோட டபுள் மடங்கு நரகம் உனக்கு கிடைக்கும். அப்ப நரகத்துடைய ஸ்டவ்ல எப்பயுமே கீழே ஹீட்டு ஜாஸ்தியா இருக்குமா? ஒரு தேக்ஸா வந்து அப்படியே மேலே தூக்க தூக்க என்ன ஆகும்? ஹீட்டு கம்மியா இருக்கும், மேலே டெம்பரேச்சர் கம்மியா இருக்கும், கீழே ஜாஸ்தியா இருக்கும். அப்போ கீழே நரகத்துலயும் அதே தான், கீழே ரொம்ப டெம்பரேச்சர் இருக்கும். அப்போ அந்த இடத்துல நீ இருப்ப. யாரை சொல்றான்? முனாஃபிக்கு சொல்றான். இதுல நம்ம என்ன சந்தோஷப்பட்டுக்கிறோம்? நம்ம தான் தொழுகை இருக்க, நம்ம தான் களிமா இருக்க, நம்மகிட்ட தான் சில விஷயங்கள் இஸ்லாத்துடையது இருக்க. அப்ப அந்த அடிப்படையில் நம்ம விடுதலை செய்யப்படுவோம்னு நினைக்கிறோம். இப்போ இந்த அறகுறையா ஃபாலோ பண்றதுனால அல்லாஹ் சொல்றான், நீங்க தான் நரகத்துடைய அடித்தட்டுல இருப்பீங்க. ஒழுங்கா இஸ்லாத்துக்குள்ள முழுசா வாங்க, இல்லைன்னா இஸ்லாத்துக்கு வெளி போட்டு போயிடும். ஒரு பெண்ணு ஹிஜாபை போட்டுக்குது, ஹிஜாபும் போட்டுக்கிட்டு மியூசிக்கும் பாட்டு பாடி என்ன பண்ணுது? அப்லோட் பண்ணுது. ஒன்று ஹிஜாபை கழட்டிட்டு மியூசிக்கை பாடு, ஒன்று இஸ்லாத்தை தூக்கி எறிஞ்சிட்டு மொத்தமா அந்த ஒப்பந்தத்திலேருந்து வெளியே வந்துட்டு நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ, அல்லது உள்ள வந்துட்டீங்கன்னா மொத்தமா ஃபாலோ பண்ணு. இப்போ பாக்குறவனு கன்ஃபியூசன் ஆகுமா இல்லையா? ஆனால் அது ஹிஜாபு ஃபாலோ பண்ணது கரெக்டாக இருக்குது, எல்லா புகழும் இறைவனுக்கேங்கிறான். ஆனால் பார்த்தா பாப் மியூசிக்கு, ராக் மியூசிக் அதெல்லாம் என்ன நரம்புகளை தூண்டிடும். அப்போ பப்பில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஏஆர் ரஹ்மான் மியூசிக்கை எல்லாரும் என்ன நினச்சுவாங்க, அவர் வந்து ஆஸ்கார் வாங்கிட்டாரு நம்மால் அப்படிங்கிறாங்க. அந்த மியூசிக் என்ன வேலை பண்ணுது? பப்ல இன்னைக்கு டான்ஸ் ஆடிட்டுலாம் சாவறானுங்களே, அங்கெல்லாம் எது ப்ளே பண்ணப்படுது அப்படின்னு பார்த்தோன்னா இந்த மாதிரியான அந்த ஜாஸ் மியூசிக், அந்த இந்த மியூசிக், எலக்ட்ரானிக் மியூசிக், அதோடைய பாதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா அது ரொம்ப ஜாஸ்தி. அது பல போதை வந்து அது பல மடங்கு அது கொடுக்கும். சாதாரண போதையெல்லாம் அது பத்தாது, பயங்கரமான அது டேஞ்சர் அது. ஆனால் என்ன பண்ணுறாங்க முஸ்லீம்கள் செய்கிறாங்க. ஸோ அதனால ஒரு குழப்பம் ஏற்படுது. அதான் எல்லாம் சொல்கிறான், அடித்தட்டில் இருக்கணும், அடித்தட்டில் நீங்கள் இருப்பீங்க. ஏன்னா இஸ்லாத்துடைய பிரதிநிதியா உங்களை பார்த்து தான் இஸ்லாத்தை கற்றுக்கணும்னு இருக்கோம். உங்களை வச்சு ராங் மெசேஜ் கொடுக்குறீங்க. அதனால தான் நாம என்ன பண்ணக்கூடாது, கெட்ட வார்த்தை பேசக்கூடாது, பப்ளிக்ல வந்து இப்போ நியூசன்ஸ் வந்து முஸ்லீம் பண்ணக்கூடாது. பண்ணிட்டா என்ன ஆயிரும்? பேட் இமேஜ் போயிடும். பார் முஸ்லீம் எப்படி இருக்கான், பார் முஸ்லீம் எப்படி இருக்கான்னு காமிச்சிருவாங்க. அது மாதிரி இமேஜ் யாரெல்லாம் எடுக்கிறோமோ காலி ஆயிரும். ஆயினும் இவர்களில் யார் பாவ மன்னிப்பு கோருபவராக விளங்கி தம் செயல்களை சீர்திருத்திக் கொள்கிறார்களோ, மேலும் Allahvin வேதத்தை இறுக்கமாக பற்றி கொண்டு தமது தீனை, அதாவது வாழ்க்கை நெறியை அல்லாஹ்வுக்கே உரித்தானதாக ஆக்கிக் கொள்கின்றார்களோ, அத்தகையோர் இறை நம்பிக்கையாளர்களுடன் இருப்பார். மேலும் இறை நம்பிக்கையாளர்களுக்கு அல்லாஹ் மகத்தான கூலியை விரைவில் வழங்குவான். இப்ப இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்றான், இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நீங்க பண்ணிட்டு இருக்கிறீங்க, அதுக்குன்ட்டு அல்லாஹ் என்ன பண்றதில்ல, தண்டனை உடனே கொடுத்துறது இல்ல, வாய்ப்பும் கொடுக்குறான். இப்போ ஒன்றும் கெட்டு போகல, தௌபா செய்யுங்க. இப்போ இன்னைக்கு நாம சூப்பர் முஸ்லீம் சேனல்ல சொல்லக்கூடிய முதல் விஷயம் என்ன, தௌபா பண்ணுங்க. நம்ம அழைப்பு இருக்கிறது என்ன, நம்ம ஆல்ரெடி பர்ஃபெக்டான பாதையில போயிட்டு இருக்கிறதா நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க. தயவு செஞ்சு தௌபா பண்ணுங்க. மிகப்பெரிய மிஸ்டேக்ல நீங்க இருக்கீங்க. முதல் விஷயம் நம்ம இதை சொல்றோம். ரெண்டாவது என்ன சொல்றோம், அல்லாஹ் நோக்கி திரும்புங்க, அல்லாஹ்வுடைய வேதத்தை நோக்கி திரும்புங்க, மறுபடியும் அடிப்படையான அந்த கட்டமைப்பை நோக்கி திரும்புங்க, தீனை அல்லாஹ்வுக்கே முக்லிசா ஆக்குங்க அப்படிங்கிற இதுதான் அல்லாஹ் இந்த வசனத்துல இருந்து தான் சொல்றான். என்ன சொல்றான், தௌபா செய்ய சொல்றான், அல்லாஹ்வுடைய வேதத்தை இறுதியாக பற்றி கொள்ளுங்கள்ங்கிறான், தீனை முக்லிஸாக ஆக்கி கொள்ளுங்கள், தீனை வந்து முழுமையாக என்ன ஆக்கணும், அல்லாஹ்வுக்கானதா ஆக்கணும். இந்த மூணு விஷயத்தை தான் நாம சொல்லிட்டு இருக்கோம். சுத்தி சுத்தி நம்முடைய எந்த பயானா இருக்கட்டும், நம்முடைய எந்த மீட்டிங்கா இருக்கட்டும், சொல்லக்கூடிய விஷயங்கள்ல இந்த மூணு விஷயத்துல ஏதோ ஒன்று இருக்கும். தௌபா, குர்ஆனை பற்றி பிடிப்பது, அல்லாஹ்வுக்காக தீனை முக்லிஸாக ஆக்குவது. இந்த மாதிரி யார் செய்கிறார்களோ அத்தகையோர் இறை நம்பிக்கையாளர்களுடன் இருப்பார். மேலும் இறை நம்பிக்கையாளர்களுக்கு அல்லாஹ் மகத்தான கூலியை விரைவில் வழங்குவான். இப்ப இந்த அடிப்படையில பார்க்கும்போது ஒரு முஸ்லிம் ஒரு வேற சித்தாந்தத்துல இருக்கிறான். உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு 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 கடவுள் மறுப்பு ஒரு கட்சியில வந்து ஒருத்தன் இருக்கிறான், அல்லது இஸ்லாம் சொல்லக்கூடிய ஒரு நெறிமுறைகளுக்கு மாற்றமான ஒரு நெறிமுறையில் இருக்கக்கூடிய ஒரு இயக்கத்துல இருக்கிறான். அப்ப முதல்ல அவன் என்ன பண்ணணும், தௌபா செய்யறான்னா என்ன அர்த்தம்? முதல்ல தௌபா செய்யணும். நான் இப்படிப்பட்ட ஒரு தப்பான ஒரு கட்சியிலேயோ அல்லது ஒரு இயக்கத்திலேயோ நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன், டிராவல் பண்ணிட்டு இருக்கேன், இது மிகப்பெரிய குற்றம், யாரெல்லாம் எனக்கு தெரியாம இருந்துச்சு, இத்தனை நாள் தெரியாம இருந்துச்சு, அதனால நான் வந்து பண்ணிட்டேன் அப்படின்னு முதல்ல என்ன பண்ணணும், தௌபா பண்ணணும். ரெண்டாவது என்ன பண்ணணும், அதுல இருந்து விலகணும். சீர்திருத்த தன்னை என்ன பண்ணணும், தங்களுடைய செயல்களை சீர்திருத்தம் பண்ணிக்கணும். தப்பான ஒரு செயலை கைவிட்டு சரியான ஒரு செயலின் பக்கம் போகணும். முதல்ல அங்கிருந்து விலகி வரணும். அதுக்கப்புறம் அல்லாஹ் என்ன சொல்றான், அல்லாஹ்வோட அது இது வந்து மனசா முழு மனசால நம்ம இதை செஞ்சு அதுக்கு அடுத்தது என்ன பண்ணணும், அதை நாவால டிக்ளேர் பண்ணணும். நான் மாறிட்டேன், நான் விலகி வந்துட்டேன், நான் அறியாமையில இருந்தேன், நான் எனக்கு வந்து அல்லாஹ் தெளிவாக கொடுத்தான், இதை டிக்ளேர் பண்ணணும். ஏன்னா பழைய நடைமுறை, பழைய வீடியோஸ் இன்னைக்கு அப்லோட் ஆகும், நீ பேசியிருப்ப ஒரு காலத்துல, அது என்ன இன்னும் இம்பாக்ட் ஆகுது இல்லை இன்னைக்கு சோசியல் மீடியா இருக்கிற காலகட்டத்தில். ஸோ அதனால இது பழைய ஸ்டாண்டுங்க, இது புது ஸ்டாண்டுங்க, நான் அந்த ஸ்டாண்டில் அப்படி இருந்தேன், இப்போ வந்து நான் இப்படி மாறிட்டேன் அப்படிங்கிறத தெளிவுபடுத்திட்டு முடிஞ்ச வரைக்கும் தீனை வந்து என்ன பண்ணும், தீனுடைய துறைகளை எந்தெந்த துறைகள்லாம் இப்போ இன்னைக்கே நடைமுறைப்படுத்துற மாதிரி இருக்கு. உதாரணத்துக்கு தனிநபர் சார்ந்த விஷயங்கள் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டதா உடனே நீங்க என்ன பண்ணணும், மாற்றி செயல்படுத்த ஆரம்பிச்சிடணும். குடும்ப விவகாரங்கள், ஹலால் ஹராமு, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உடனே வந்து தொடக்கம் வந்து ஆரம்பிச்சிடணும். நீங்கள் நன்றி செலுத்துபவர்களாக இருந்து இறை நம்பிக்கையின் வழியில் நடப்பவர்களாகவும் இருந்தால் உங்களை ஏன் அல்லாஹ் தண்டிக்கப் போகிறான்? மேலும் அல்லாஹ் நன்றியை மதிப்பவனாகவும் யாவையும் நன்கறிந்தவனாகவும் இருக்கிறான். இந்த இடத்துல அல்லாஹ் தன்னுடைய அந்த இது வந்து டிக்ளேர் பண்றான். நான் எப்படிப்பட்ட அவனுடைய கேரக்டர் அல்லாஹ் டிக்ளேர் பண்றான். என்ன அல்லானாலே நம்ம என்ன நினைச்சு வச்சுக்கிறோம், தொழுவுலன்னா நரகத்துல போட்டுருவான், பொய் சொன்னா நரகத்துல போட்டுருவான், இது பண்ணா நரகத்துல போட்டுருவான், அது பண்ணா எப்ப பாரு நரகம் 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 ஒரு த்ரெட்னிங்கே இருக்கும். இப்போ கீழே போய் ஏதோ ஒரு முஸ்லீம் வந்து ஒரு ஒரு இஸ்லாத்துக்கு எதிரான ஒரு செயல் செஞ்சுட்டா கீழே போய் பாருங்க, அவன் ஃபத்வா கொடுப்பான். ரொம்ப எரிச்சலான விஷயம் இன்னைக்கு உலகம் பார்க்குற ஒரு விஷயம் என்ன, ஃபத்வா. ஃபத்வானா மார்க்க தீர்ப்புன்னு அர்த்தம். இவங்க அதை பெருமையா நினைச்சுக்கிறாங்க, மார்க்க தீர்ப்பு மார்க்க தீர்ப்பு நாங்கள் கொடுக்குறோம், அதுக்கு எங்கிட்ட தான் அத்தாரிட்டி இருக்குன்னு நீங்க பிடிச்சிக்கிறாங்க. முதல்ல ஃபத்வா பத்தி உலகம் என்ன நினைச்சு வச்சிருக்குது, கேவலமா தான் பாக்குறாங்க, கிறுக்குத்தனமா ஃபத்வா. இங்க ஃபத்வாங்கிறது ஒரு காமனே கிடையாது. இந்த ஜமாத்து அது முடிவு பண்ணும் ஒரு ஃபத்வா, இந்த ஜமாத் இன்னொரு முடிவு ஃபத்வா பண்ணும், சும்மா ஃபத்வா பண்ணிட்டே இருப்பாங்க. எப்படா தண்டிக்கலாம் அப்படின்னு, யார் வழிகட்டவன் யார் வழிகட்டவன் யாருக்கு லேபிள் குத்தலான்ட்டே இவங்க முடிவோட்டு இருப்பாங்க. அல்லாஹ் என்ன சொல்றான், நான் அந்த மாதிரி ஆள்லாம் கிடையாது. என்ன சொல்றான், நான் எப்படா உங்களை முழிச்சு கட்டலாம், எதுலடா சிக்குவீங்க அப்படின்னு உட்காந்துட்டு இருக்கிற ஆள் கிடையாது. நீங்க நன்றி செலுத்துபவராக இருந்து ஈமானின் வழியில் நடப்பீர்களாயின் உங்களை ஏன் நல்லா தண்டிக்க போறாங்க? நீங்க ஒழுக்கமா நடந்துக்கிட்டா நான் ஏன்டா பனிஷ் பண்ண போறேன் உங்களை? எனக்கு என்ன உங்களை பனிஷ்மெண்ட் பண்ணணும்னு ஆசையா அல்லாஹ் சொல்றான். மேலும் அல்லாஹ் எப்படிப்பட்டவன்னா நன்றியை மதிப்பவனாகவும் அனைத்தையும் நன்கறிந்தவனாகவும் இருக்கிறான். இப்ப அந்த அல்லாஹ் என்ன சொல்றான், நான் எப்படிப்பட்டவன் அப்படின்னா, நான் வந்து மென்மையானவன், நான் வந்து உங்களுக்கு வந்து அருள் புரியக்கூடியவன், நான் நன்றியை மதிக்கக்கூடியவனா இருக்கிறேன். மேலும் எல்லாத்தையும் நான் பார்த்துட்டு இருக்கிறேன், நீங்க என்ன செஞ்சுட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறது பார்த்துட்டு இருக்கிறேன். அல்லாஹ் என்ன சொல்றான், முதல்ல விசுவாசமா நடந்துக்குங்க, எனக்கு முதல்ல எனக்கு விசுவாசமா நடந்துக்குங்க, நான் சொன்னதை மாத்தி செய்யாதீங்க. பாவங்கள்ல ரெண்டு வகை என்ன, பாவம் பாவம்னு நம்ம பொதுவாக கேட்டகரைஸ் பண்ணாலும் பாவங்கள்ல ரெண்டு வகை இருக்கு. முதல் பாவம் எது? நம்மளும் கேட்டா என்ன சொல்லுவாங்க, அல்லாஹ் செய்யக்கூடாதுன்னு சொன்னதை செய்யறது, இதுதான் முதல் ஃபர்ஸ்ட் கிரேடு பாவம். இது இல்ல ஃபர்ஸ்ட் கிரேடு பாவம், இது செகண்ட் கிரேடு பாவம். ஃபர்ஸ்ட் கிரேடு பாவம் எதுன்னா அல்லாஹ் சொல்றதை செய்யாம இருக்கிறது. இப்லீஸ் வந்து அதான் பண்ணான். ஆதமுக்கு சஜ்தா பண்ணுங்க அப்படின்னா பண்ண மாட்டேன்னா. இந்த இடத்துல ஹராம் வந்து இவன் எதுவுமே பண்ணல. அதே ஆதம் நபி என்ன பண்ணாரு, தடுத்ததை சாப்பிட்டாரு. இது ரெண்டாவது கிரேடு பாவம் தான். இப்போ ஃபர்ஸ்ட் கிரேடு பாவம், அதுக்குன்ட்டு இதெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிடக்கூடாது. நான் எதுக்காக சொல்றேன்னா, அதை விட பெரிய பாவம் நீங்க செஞ்சுட்டு இருக்கீங்க. பன்னிக்கறி நீங்க சாப்பிட சொல்லுங்க, வாயில கூட பன்னி வராது, பன்னிக்கறி சாப்பிடவே மாட்டாங்க. ஆனா அல்லாஹ் சுமத்திய பொறுப்புகளை பார்த்தீங்கன்னா அதை பத்தி அறிவு கூட இருக்காது. அல்லாஹ் ஒரு முஸ்லீம் மேல என்னென்ன கடமைகளை சுமத்தி இருக்கான், அதுக்காக ஒரு முஸ்லீம் எவ்வளவு செயல்படணும் அப்படிங்கிற அந்த விஷயத்தை பற்றிய செயல்பாடு ரெண்டாம் பட்சம். எது கடமைன்னு கூட அவனுக்கு அறிவே இருக்காது. கேட்டா 5 தான் கடமைம்மா, தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ்ஜு, கலிமா, இந்த 5 விஷயம் தான் என்னம்மா கடமை இருக்குன்னு நினைச்சிட்டு இருப்பான். ஆனா குர்ஆன் ஏகப்பட்ட விஷயங்களை கடமைகளை பட்டியல் போட்டுட்டு அப்போ அல்லாஹ் என்ன சொல்றான், நன்றி செலுத்த.